கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தேவன் உங்களோடு பேசி உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசும்படியாய் நாம் ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமும் இரக்கமுள்ள பிதாவே, அன்பின் ஆண்டவரே, இந்த பூமியில நீர் எவ்வளவோ வார்த்தையை பேசினீர், அப்போஸ்தலர்கள் மூலம் பேசினீர், இன்றைக்கு நீர் பேசி கொண்டிருக்கிறீர். ஆண்டவரை, அடியனை மறைத்து பேசுவீராக. ஜனங்களை தொடும், சிந்தனை தொடும், இருதயங்களை திறப்பீராக, செவியை திறப்பீராக. வசனத்தை அறிகிற உணர்வு ஞானம் உண்டாவதாக, புரிந்து கொள்ளுதல் உண்டாவதாக. அநேகருக்கு சில சத்தியங்களை புரிந்து கொள்ளுகிற அறிவில்லப்பா, புரிந்து கொள்ளக்கூடிய அறிவை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவருக்குள் இருக்கிற மக்களும் சரியா புரிந்து கொண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள கிருபைத்தார். தாழ்த்தி தருகிறேன், மகிமையெல்லாம் உமக்கு. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் ஜீவனுள்ள பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஒரு காரியத்தை நாம் சுருக்கமாய் பார்க்க போகிறோம். இப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காய் இரத்த சாட்சியாய் மரிக்கிறார்கள். ஆதியில கூட ஆதி சபை லட்சக்கணக்கில் மக்களை கொன்றார்கள் என்றெல்லாம் வரலாறு சொல்லுகிறார். அப்போஸ்தலர்களும் இரத்த சாட்சியாய் மரித்தார்கள். ஆதி சபையாருக்கும் பயங்கர துன்பங்கள் வந்தது, பலவிதமாய் அவர்களை கொலை செய்தார்கள். பயங்கரமான காரியங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்கு காலத்துக்கு பிறகு நம்ம தேசங்களிலும் பல தேசங்களிலும் சிறையில் போடுகிறார்கள், கொலை செய்கிறார்கள், இயேசுவை மறுதலிக்க சொல்லுகிறார்கள், மறுதலிக்காட்டால் கொலை செய்கிறார்கள். இப்படிப்பட்ட நிறைய சாட்சிகளை நாம் கேட்கிறோம். ஆனால் ஏன் இது நடக்குது அப்படின்னா அது தேவ சித்தப்படி நடக்குது. இதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. எல்லாரையும் தேவன் இரத்த சாட்சியா மரிக்க ஒப்பு கொடுக்க மாட்டார். ஆனா அவருக்குன்னு ஒரு காரியம் இருக்கிறது. அந்த இரத்த சாட்சியா அவருக்காக இந்த பூமியில ரத்தம் சிந்தக்கூடிய மக்களை சிலரை தெரிந்தெடுத்து தேவன் அந்த காரியத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தை ரட்சிப்பதற்காக அவர் ரத்தம் சிந்தும்படி அவரே தன்னை ஒப்பு கொடுத்தது போல இன்றைக்கு ஆண்டவருடைய அது ஞானம், அது அவருடைய காரியங்கள். ஆனால் இங்க வேதத்துல நம்ம படிப்போமானால் இயேசுவுக்காய் இரத்த சாட்சியாய் மரித்தவர்கள் எங்கே இருக்கிறார்கள், அதை நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. இன்னைக்கு இரத்த சாட்சியாய் மரித்த ஆத்துமா எங்க போகுது, அவங்க எங்க இருக்கிறார்கள், அதை நம்ம வேதத்தின் மூலம் கற்றுக்கொள்ள வேண்டும். வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது. 9, 10, 11 எல்லாம் நீங்க படிச்சு பார்க்கணும். பார்க்கும்போது அங்க வேதம் சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம்.
அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்த போது
அவர் 5ஆம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்தின் நிமித்தமும்
தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சிய நிமித்தமும்
தாங்கள் கொடுத்த சாட்சியின் நிமித்தமும்
கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை
கொல்லப்பட்டவருடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன்.
பலிபீடத்தின் கீழே கண்டேன்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
யோவானுக்கு வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரத்துல அவர் ஆவிக்குள்ளாகி மேல போனார். இனி சம்பவிக்கிற காரியத்தை உனக்கு காண்பிப்பேன்னு சொன்னார். அங்க கொண்டு போய் நிறைய விஷயங்களை வெளிப்படுத்தல எழுதப்பட்டிருக்கிறது. அதில் அவர் 5வது முத்திரையை உடைக்கும் பொழுது அவர் கண்டதை இங்கே சொல்லுகிறார். தேவ வசனத்தின் நிமித்தமும் அவர்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொலை செய்வது. பல பல ஜாதி மதம் என்று இன்றைக்கு ஊறி போய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இடங்கள்ல ஒருவர், ஒரு குடும்பத்துல ஒருவர், ஒரு கிராமத்துல ஒரு குடும்பம், இல்லைன்னா பலரும் இயேசுவை குறித்து சாட்சி கொடுக்கும் பொழுது இயேசுவை தேவனுடைய வசனத்தின் நிமித்தம் அவர்கள் சரியா வாழும்போது அவர்களை என்ன செய்கிறார்கள்? கொலை செய்கிறார்கள்.
கொலை
அந்த கொலை செய்யப்பட்டவருடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழ் கண்டேன். அந்த ஆத்துமா எங்க போய் சேருகிறது? பலிபீடம். அதாவது தேவனுடைய சிங்காசனத்துக்கு கீழே இருக்கிற பலிபீடம். அந்த பலிபீடத்துல அங்க இருக்கிறார்கள். பரதேசில் அவர்கள் இல்லை. அவங்க எங்க இருக்கிறாங்கன்னா பலிபீடத்தில் இருக்கிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏன்னா அவர்கள் பலியானார்கள். கிறிஸ்துவுக்காக தங்கள் கழுத்தை நீட்டினார்கள். கிறிஸ்துவுக்காக தங்கள் உயிரை கொடுத்தார்கள். அதனாலதான் பலிபீடத்துக்கு கீழே வச்சிருக்காரு.
ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன்.
கீழே கண்டேன், பலிபீடத்தின் கீழே கண்டேன். இப்ப புல்புற்று இந்த மேடை ஆராதனை நடக்கிற இடங்கள் எல்லாம் பலிபீடம்னு சொல்லுவோம். பக்தன் பாடும்போதும் பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேளை, அடியேனை திருசித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. அப்ப பலிபீடத்தின் கீழே இந்த ஆத்துமா இருக்குது. இப்ப நீங்க நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. ஆண்டவர் நிமித்தம் சிரசேதம் பண்ணப்பட்டவர்கள், வசனத்து நிமித்தம் அவர்கள் பாடுபட்டு மரித்தவர்கள், இரத்த சாட்சியாய் மரித்தவர்கள். அந்த இரத்த சாட்சி கூட்டம் எங்க போய் சேருதுன்னா தேவனுடைய சிங்காசனத்துக்கிட்ட இருக்கிற பலிபீடத்துக்கு கீழே இருக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சரி, அங்க இருக்கிறார்கள். இருந்து கொண்டு அவங்க என்ன சொல்றார்கள் ஆண்டவர்கிட்ட? ஆண்டவர்கிட்ட அவங்க என்ன கேட்கறாங்க, என்ன சொல்றாங்க, அதை நீங்க எல்லாரும் அறியணும். இன்னைக்கு நிறைய பேரை கொல்றாங்க, பல காரியங்கள் நடக்கிறது. ஆனா சபைகளை எல்லாம் கெடுக்கிறாங்க, ஊழியக்காரங்கள் சுவிசேஷம் சொல்ல போறவங்களை எல்லாம் கொலை செய்கிறார்கள். இப்ப ஒரு பாருங்க, மேற்கு வங்காளத்துல சுவிசேஷ ஊழியர் மாதவன் என்ற சுவிசேஷ ஊழியரை அப்படி செய்தார்கள். பாருங்க, ஜனவரி 23 1999 ஒரிசா மாநிலத்துல ஒரு மிஷினரிய என்ன செய்தார்கள்? 2 பிள்ளைகளோடு ஜீப்ல வச்சு கொளுத்திட்டாங்க, எரித்து போட்டாங்க. இரத்த சாட்சி. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இப்ப பல இரத்த சாட்சிகள் இப்படி இவங்க எல்லாம் பலிபீடத்தின் கீழே இருக்கிறாங்க. தேவனுடைய பலிபீடத்தின் சிங்காசனத்துக்கிட்ட இருக்கிற பலிபீடம், பலிபீடத்தின் கீழே இந்த ஆத்துமாக்கள் இருக்கிறார்கள்.
பலிபீடத்தில்
பரிதேசியில் இல்லை. பரிதேசில் இருக்கிறவர்கள் பாருங்க, அந்த கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் பரதீசில் இருந்து இளைப்பாறுகிறார்கள். மணவாட்டிகள் நல்லா புரிஞ்சுடுங்க. அவங்க எல்லாம் வந்து மறுரூபமாகி மேல போவாங்க. இங்க இருக்கிறவர்களும் மறுரூபமாகி எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16 முடிய படிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு நன்றாக இந்த காரியங்கள் விளங்கும். அவங்க 10ஆம் வசனத்துல என்ன சொல்றார்கள்? அங்கே இருந்து கொண்டு அந்த ஆத்துமாக்கள்,
அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே,
அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவரே,
பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில்
பூமியின் மேல் குடியிருக்கிறவர்கள் இடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து
எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாயம் தீர்ப்பு செய்யாமலும்
எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும்
பழி வாங்காமலும் இருப்பீர் என்று
பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள்.
மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள்.
ஏன்னா இந்த மக்களுக்கு நல்லதை சொல்ல போனோம், நல்லதை செய்ய போனோம். ஆண்டவரே, இந்த மக்கள் அழியக்கூடாது, இந்த மக்கள் எல்லாம் பாவ மன்னிப்பை பெற்று பரலோகத்துக்கு வரணும்னு உங்க நாமத்தை குறித்து வசனத்தை குறித்து சொல்ல போனோம். ஆனா எங்களை அநியாயமாய் கொன்று போட்டார்கள், அநியாயமாய் எங்களை கொன்று போட்டார்கள். அவர்களுக்கு ஒரு தீமை செய்ததில்லை. அவங்களுக்காய் நாங்கள் எவ்வளவு கண்ணீர் விட்டு ஜெபித்து இந்த காரியங்களை செய்து கொண்டு வந்தோம். அப்படி இருக்க இவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல் இவர்கள் இந்த மாதிரிப்பட்ட அநியாயத்தை செய்ததுனால இங்க பாருங்க, அந்த மிஷினரியும் அந்த 2 பிள்ளைகளையும் சேர்த்து எரிக்கும் பொழுது பாருங்க, அந்த அந்த சமயத்துல பாருங்க, அவர் எழும்பி மேல வராதபடி கம்பெல்லாம் வச்சு குத்தி வக்கீல் கட்டை கொண்டு போட்டு அந்த பெட்ரோலையும் திறந்து இது பண்ணியிருப்பாங்க, எரித்து விட்டாங்க. மேலே எழும்பி வராம கம்பு வச்சு நாலு பக்கம் நின்று குத்தி கீழே போட்டு அப்படி கொன்றார்கள், எரித்து கொன்றார்கள். எவ்வளவு கொடூரமான ஒரு காரியம். இப்படி நிறைய விஷயங்கள் பாருங்க. ஆண்டவர் இயேசுவின் நிமித்தம் அந்த நல்லதை செய்தவர்களுக்கு தீமை செய்தார்கள். அவர்கள் எந்த தவறும் செய்ய போகல, யாரையும் கொள்ளையடிக்க போகல, யாருக்கு பணத்தை திருட போகல, எங்கேயும் போய் பெண்ணை கற்பழிக்க போகல, எந்த ஒரு தீங்கும் செய்ய போகல. அவர்கள் பூரா அந்த மக்கள் அழிகிறார்களே, தேவனை இந்த மக்களை ரட்சியும் என்று சொல்லி தேவனை அவர்களை அழைத்து அந்த ஜெபம் பண்ண வைத்து ஆண்டவரை அந்த மக்களை அனுப்பி அவருக்கு அன்பை சொல்லுகிறார்கள். கஷ்டப்படுகிற மக்களுக்கு உதவி செய்கிறார்கள். அன்னை தெரசால பார்த்தீங்களா எவ்வளவு அவங்க காரியங்கள். அதே போல இந்த மிஷினரி எவ்வளவு நல்ல காரியங்களை செய்து கொண்டிருந்தார். தொழுநோய் மருத்துவமனை, தொழுநோய் மக்களையும் அவர் பராமரித்து கொண்டிருந்தார். இன்னைக்கு இதை செய்கிற நீங்க யாராவது அதை செய்கிறீர்களா? அன்னை தெரசால போல உள்ள காரியங்கள் குணம் உங்களுக்கு உண்டா? பாருங்க, இந்த மிஷினரியை போல உள்ள குணம் உண்டா? எவ்வளவு நல்லது செய்கிறாங்க, கேடு ஒண்ணும் செய்யலையே, அடுத்த குடும்பத்தை கெடுக்க ஒண்ணும் போகலையே. இவ்வளவு அநியாயமாய் கொலை செய்ததுனால இவங்களுக்கு ரத்தத்தை அந்த பூமியில வெட்டி கொன்றது, எரித்து கொன்றது, இப்படியாக அடித்து கொன்றது, கல்லெறிந்து கொன்றது, இப்படிப்பட்ட கொடூரங்களை செய்ததுனால இந்த ஆத்துமாக்கள் தேவனுடைய பலிபீடத்தின் கீழ் இருந்து கொண்டு சொல்றாங்க, எப்ப பழி வாங்க போற, எப்ப இதுக்காக நீ நியாயம் தீர்க்க போகிறீ அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்பொழுது அவர்களுக்கு சொல்லப்படுவது என்ன? 11ஆம் வசனம்.
அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது.
அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது.
அன்றியும் அவர்கள் தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய
நல்லா புரிஞ்சிடுங்க. இன்னும் அன்றியும் இவர்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய
தங்கள் உடன் படிவினைக்காரரும்
தங்கள் உடன் பணிவிடைக்காரரும்
தங்கள் சகோதரருமானவர்களின் தொகை
தங்கள் சகோதரர்கள் ஆனவர்களுடைய தொகை நிறைவேறும் அளவும்,
நிறைவேறும் அளவும் இன்னும் கொஞ்சம் காலம் இளைப்பாற வேண்டும் என்று
ஒரு தொகை நிறைவேறும் அளவும் இன்னும் கொஞ்சம் நீங்க என்ன செய்யணும்? இன்னும் சிலரை கொல்ல போறாங்க. இன்னும் ஒரு தொகை இருக்கு, இரத்த சாட்சி இன்னும் ஒரு தொகையை தேவன் வச்சிருக்கிறார். அது யாரை யாரையெல்லாம் அந்த இரத்த சாட்சிக்கு ஒப்பு கொடுக்கிறாரோ அவங்கதான் ஆண்டவருக்கு பலத்தினால நிப்பாங்க. எல்லாரையும் அப்படி இரத்த சாட்சிக்கு தேவன் ஒப்பு கொடுக்க மாட்டார். நல்லா புரிஞ்சுடுங்க. அப்ப இரத்த சாட்சியின் கூட்டம் இன்னும் இருக்கு, ஒரு எண்ணிக்கை அங்க இருக்குது. பாருங்க, கல்யாண விருந்து நடக்குது, எல்லாரையும் கூப்பிடுறாரு, சாக்கு போக்கு சொல்றாங்க. அப்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீங்க தெருவுல போய் ஜப்பானிகள், குருடர், அவங்க இவங்களை எல்லாம் கொண்டு வாருங்க. அப்ப பந்தியில பின்னு இடம் இருக்கு, அப்ப நீங்க தெருவுல எல்லாம் போய் நீங்க அழைத்து வாருங்கன்னு சொல்லி அப்படி பந்திசாலை நிரம்பினது. அப்ப அந்த பந்திசாலைக்கும் ஒரு எண்ணிக்கை இருக்கு, அங்க ஒரு இடம் இருக்கு, அந்த இடம் நிரம்பணும்.
அதுக்குதான் அதை சொல்றாரு ஆண்டவர். சுவிசேஷ பகுதியில ஆண்டவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம், இயேசு சொல்லுவதை. அதே போல இங்கேயும் இரத்த சாட்சின்னு ஒரு கணக்கு பரலோகம் வச்சிருக்கு. இயேசுவுக்காக இரத்த சாட்சியா மரிக்கக்கூடிய மக்கள் இன்னும் இருக்கிறார்கள். அந்த தொகை நிறைவேற வேண்டும். அந்த தொகை நிறைவேற வரையிலும் நீங்க என்ன செய்யுங்க,
இளைப்பாற வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது.
நீங்களும் பலிபீடத்துல இளைப்பாறிக்கிட்டே இருங்க. அவங்கள பலிபீடத்தின் கீழே வச்சிருக்கார். நல்லா புரியுதா? நீங்க அங்க இளைப்பாறிக்கிட்டே இருங்க. ஏற்ற வேளையில நான் நியாயம் செய்வேன். ஆண்டவருக்கு திட்ட கணக்கின்படி இன்னும் தேவ ஜனத்தை, இன்னும் இரத்த சாட்சி கூட்டங்கள் இன்னும் இருக்குது. அவருக்கு அந்த தொகை எண்ணிக்கை நிறைவேறும் வரையிலும் அவர் நியாயம் தீர்க்க மாட்டார். அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, பயங்கரமான கிரியைகள் இந்தியாவில நடக்குது, பல இடங்கள்லயும் நடந்துகிட்டு இருக்கு. பலரையும் ஜெயில போடுறாங்க, கொலை செய்கிறாங்க, பல பல காரியங்களை செய்கிறாங்க. இன்னைக்கு சுவிசேஷம் சொல்ல போற மக்களை அநேகர் விரட்டி அடிக்க பார்க்கிறாங்க. அவங்களுக்கு தேவன் அவங்களை நேசித்து அவங்களை காப்பாற்றணும்னு தான் இவங்களை அனுப்புவது. இயேசுவை அறியணும், படைத்த தெய்வத்தை அறியணும்னு தான் அவர் அனுப்புவது. ஆனா இதெல்லாம் அவங்கள் அறிந்து கொள்ளாமல் இந்த காரியங்களை செய்கிறார்கள். ஆனா என்ன இருந்தாலும் தேவன் நினைத்ததுதான் நடக்கும். அந்த தொகை நிறைவேறணும். என்னை யார் யாரெல்லாம் இரத்த சாட்சியை மரிக்கிறார் என்பது, மரிக்க ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்பது தேவனுக்கு தெரியும். அல்லேலூயா. அப்ப அந்த தொகை நிறைவேறும் அளவு இன்னும் கொஞ்ச காலம் நீங்க என்ன செய்யுங்க, இளைப்பாரி கொண்டிருங்க.
இளைப்பாற வேண்டும் என்று.
சரி, இந்த ஆண்டவருடைய இந்த இரத்த சாட்சிகள் பலிபீடத்தின் கீழே இருக்கிறவங்க, அடுத்தது இவங்க வந்து இந்த பூமியில இயேசு 1000 வருஷ அரசாட்சி வரும் பொழுது வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நீங்க படித்து பார்த்தால், அங்கே அவர்கள் உயிர்த்தெழுந்து 1000 வருஷ அரசாட்சிக்கு வருவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 20:4 நாம் பார்ப்போம்.
அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவர்களின் மேல் உட்கார்ந்தார்கள்.
அன்றியும் சிங்காசனங்களை கண்டேன், அவைகள் மேல் உட்கார்ந்தார்கள், நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி
நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது.
அளிக்கப்பட்டது.
இயேசுவை பற்றிய சாட்சிய நிமித்தமும்
நல்லா கவனிங்க, இங்கேயும் இயேசுவை இந்த சாட்சி நிமித்தம் வசனத்து நிமித்தம் தான் சிரசேதம் பண்ணப்பட்டாங்க. அங்கே சொல்லப்படுகிறது இந்த வசனத்துல, இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும்
தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரசேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும்
தேவனுடைய வசனத்து நிமித்தமும் சிரசேதம் பண்ணப்பட்டவருடைய ஆத்துமாக்களையும்.
மிருகத்தையாவது
நம்பர் 1. இது இந்த காலத்துல இயேசு கிறிஸ்து மணவாட்டி சபை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்ன சிரசேதம் பண்ணப்பட்ட அந்த ஆத்துமாக்களையும், பிறகு அந்திகிறிஸ்து ஆட்சியிலே நல்ல புரிஞ்சுடு. அந்த மிருக வாசிக்கலாம். அந்த கிறிஸ்து ஆட்சி
மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும்
அந்த மிருகத்தையாவது சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள்
அதன் நெற்றியிலும் தங்கள் கைகளிலும் அதன் முத்திரையை தரித்துக் கொள்ளாமலும்
நெற்றியிலும் கையிலும் அவனுடைய முத்திரையை தரித்துக் கொள்ளாமல் இருந்தவர்களையும் கண்டேன்.
கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள்.
அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவோடு கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். அல்லேலூயா. இவங்க நினைப்பாங்க கொன்னு இயேசு கிறிஸ்துவ பாத்தீங்களா கொலை செய்தார்கள், அவரு அதுக்காகவே வந்தார். அவர் நினைச்சா போஞ்சு போயிருவானுவன். அவருக்கு சர்வ வல்லமை. அவர் நினைச்சா பாருங்க எல்லா நாளையும் அந்த மாதிரி உள்ள ஒரு ஆண்டவராய் இந்த மனுஷ அவதாரத்துல இருந்தாலும் அவர் பாவிகளை ரட்சிக்க எல்லாரும் இந்த பாதாளத்துக்கும் மரணத்துக்கும் தப்புவிக்கப்படணும், எல்லா மக்களும் காகும் தன்னுடைய உயிரை கொடுத்து அவர் கல்லறைக்கு போனார். ஆனா அங்க ஒரு பெரிய கல்லை புரட்டி வச்சானுவன். அவனும் நினைச்சானோ அவ்வளவுதான். என்ன நினைச்சிருப்பானுவன், இனி இந்த வன ஒளிஞ்சுது, அவரை கொன்னாச்சு, கல்லறையில வச்சாச்சு, வச்சு கல்லை புரட்டி சீல் அடிச்சாச்சு. அடுத்து என்ன நடக்குது? போர் செய்வர்கள் பலசாலிகள் எல்லாம் கூட்டத்தை கொண்டு விட்டுருக்கு, எவனாவது கல்லை புரட்டிட்டு கொண்டு போயிடுவான்னு சொல்லி அந்த மாதிரி. ஏன்னா இயேசு 3ஆம் நாள் உயிர் தழுவேன்னு சொல்லி இருக்காரு. இப்படி எல்லாம் வைத்த பிறகும் கர்த்தருடைய தூதன், பலமுள்ள தூதன் இறங்கி வந்தான். மத்தேயு 28:1 நீங்க படிங்க, லூக்கா 24:1 படிச்சு பாருங்க, 6ஆம் வசனம் வரை படிங்க. ஒரு பலமுள்ள தூதன் இறங்கி வந்து கல்லை புரட்டி அதுல உட்கார்ந்தான். இந்த ராணுவ வீரர்கள் எல்லாம் முகங்குப்புற செத்தவனை போல விழுந்தாங்க. பாத்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் கலக்கம் உண்டாயிற்று.
அவர்கள்
காவலர் எல்லாரும் அந்த முகங்குப்புற விழுந்தார்கள், செத்தவர்களைப் போல விழுந்தார்கள்.
செத்தவர்களைப் போலானார்கள்.
ஏன்னா அந்த வல்லம பிரசனத்துக்கு முன்ன நிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இங்க என்ன நடந்தது? நிறைய பேர் ஆண்டவரை கொல்றாங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளை கொல்றாங்க, இரத்த சாட்சிகள் பல காரியங்களை செய்கிறாங்க. ஆனா அது தேவன் வந்து அந்த சித்தத்துக்கு சிலர் ஒப்பு கொடுத்து அவருக்கு அந்த எண்ணிக்கையை நிறைவேறும் போது நிறைவேறி முடிஞ்சு அவங்க பலிபீடத்தில் இருந்த இந்த காரியங்களை செய்தால் இந்த முடிவு வரும்பொழுது என்ன நடக்கிறதுன்னா, இயேசு பகிரங்கம் அந்த பூமிக்கு வருவார். வந்து 1000 வருஷம் அரசாட்சி செய்வார். அப்பதான் இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்து நிமித்தமும் சிரசேதம் பண்ணப்பட்டவர்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமல் தங்கள் கைகளிலும் நெற்றியிலும் அந்த முத்திரை தரிக்காமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து இயேசுவோடு கூட 1000 வருஷம் அரசாட்சிக்கு வருவார்கள். தேவனுக்காக எதை இழந்தாலும் நீ அதை திருப்பி பெற்றுக் கொள்வாய். உன் ஜீவனை. அதான் ஆண்டவர் சொன்னார், மாம்சத்தை கொல்ல வல்லவராய் இருக்கிறவர்களுக்கு நீங்க வந்து பயப்படாதுங்க. மாம்சத்தை கொல்லியவனுக்கு பயப்படாத, அவ்வளவுதான் அவன் செய்ய முடியும். ஆத்மாவையும் ஆவியை கொல்ல முடியாது. ஆனா உங்க ஆத்மாவையும் ஆவியும் மாம்சத்தையும் நரகத்தில் போட வல்லவருக்கு பயப்படுங்கன்னு சொன்னார்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பாருங்க, இவங்க உயிர்த்து 1000 வருஷம் அரசாண்டார்கள். எவ்வளவு பாருங்க, அவங்க அழிவே இல்லை. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய அன்பை உணர்ந்து வாழ்கிற உங்க வாழ்க்கையில என்னென்ன துன்பத்தை அனுபவிச்சாலும் உறுதியா நில்லுங்க. எனக்கு அன்பான தேவ ஜனமே, உறுதியா நில்லுங்க. தேவ திட்டம் இல்லாம ஒரு ரோமம் விழாது. தேவன் நடத்துகிற பாதை தான். நீங்க சோர்ந்து போக போய் பின்மாறி அப்படி இப்படின்னு போகாதங்க. பின்மாறி போறவனுக்கும் பயங்கர கஷ்டம். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதனால இந்த மாதிரிப்பட்ட ஒரு காரியங்கள் திரும்ப அவர்கள் உயிர்த்து இயேசுவோடு கூட அரசாட்சி செய்கிறார்கள். அப்ப மற்றவர்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் நியாயம் தீர்ப்பார் அந்த நாள். பல செக்ஷன் இருக்கு, அது வேற கதை, வேற காரியம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா இன்றைக்கு நான் சொல்கிற விஷயத்தை நீங்க சரியா புரிந்து கொள்ளுங்க. அதனால இயேசுவுக்காக நில்லுங்க, பக்தி வைராக்கியமா நில்லுங்க. தன் ஜீவனையும் பாராதபடிக்கு பவுல் அதான் சொன்னார், என் ஜீவனையும் அருமையா எண்ணேன், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். இன்னைக்கு உள்ள விசுவாசிகள் அந்த மாதிரி கிடையாது. இப்ப பார்த்தா எல்லாம் உலகம் உலகம், ஒரு கஷ்டம் வரப்படாது அப்படிதான் வாழ்றாங்க. யாரும் நிந்திச்சிடப்படாது, என்ன ஒதுக்கி வச்சிருக்காங்க, ஏன் ஒதுக்கி வச்சனும், நீ அந்த பாடம் அனுபவிக்கணும், நீ அங்க போய் ஆளுகை செய்யணும்னா. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. கிறிஸ்துவின் பாருங்க, கிறிஸ்துவின் நிமித்தம் துன்பப்படணும், அவங்க பாக்கியவான்கள் அப்படிதான் பைபிள் சொல்லுது. உங்களை எல்லாரும் தூஷிக்கப்படணும், உங்க பலன் பரலோகத்துல அதிகமாய் பெருகும்னு வேதம் சொல்லுது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, இதை புரிந்து கொள்ளுங்க. அடுத்தபடியாக பாருங்க, வெளிப்படுதல் 14:1 இந்த 1,44,000 பேர் பாருங்க, அவங்க சியோன் மலையில் நிற்கிறார்கள். இவங்க பலிபீடத்தில் இருந்தார்கள். 1,44,000 பேரு அந்த அந்திகிறிஸ்துவின் முத்திரையை தரிக்காம இருந்தவர்கள். வெளிப்படுதல் 14:1 படி அவர்கள் ஆட்டுக்குட்டியானவரோடு சியோன் மலை மேல் நிற்க கண்டேன். வெளிப்படுத்தல் 15:2 நம்ம படிப்போம்.
அன்றியும் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் இலக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயங்கொண்டவர்கள்
மிருகத்திற்கும், நல்ல கவனிங்க, அதன் சொரூபத்திற்கும் முத்திரைக்கும் இலக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்ட. நல்லா புரிஞ்சுடுங்க, இந்த அந்திகிறிஸ்துவனுடைய காரியங்களுக்கு உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள்.
தேவ சுரமண்டலங்களை பிடித்து கொண்டு அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறதையும் கண்டேன்.
எங்க தேவனுடைய சிங்காசனத்துல கிட்ட கண்ணாடி கடல் அருகே இருக்கிறது, அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறதை கண்டேன்.
இவங்க இரத்த சாட்சி கூட்டம் அங்க நிக்குது. 1,44,000 பேரு ஜெயங்கொண்டவர்கள் கண்ணாடி கடல் அருகே நிற்கிறார்கள். இனி வெளிப்படுத்தல் 14:1 எழுதப்பட்டிருக்கு, அதையும் கூட படிப்போம்.
பின்பு நான் பார்த்தபோது, இதோ சீயோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரையும்
பின்பு நான் பார்த்தபோது பரலோகத்துல பாருங்க, அங்க சியோன் மலை இருக்கு. சியோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரையும்
அவருடைய கூட அவருடைய பிதாவின் நாமம்
அவரோடு கூட அவருடைய பிதாவின் நாமம் எழுதப்பட்டிருந்த
தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த 1,44,000 பேரையும் கண்டேன்.
1,44,000 பேரையும் கண்டேன். அவங்க எங்க நின்றார்கள்? சியோன் மலையிலே ஆட்டுக்குட்டியானவரோடு நின்றார்கள். இங்க ஜெயம் கொண்டவர்கள் எங்க நிற்கிறார்கள்? கண்ணாடி கடல் அருகே நிற்கிறார்கள். இங்க இரத்த சாட்சியா மரித்தவர்கள் எங்க நிற்கிறார்கள்? தேவனுடைய அந்த பலிபீடத்தின் கீழே இருக்கிறார்கள். தேவன் அந்த பூமியை நியாயந்தீர்க்க வருவார். அவர் நீதியாய் நியாயந்தீர்ப்பார். அதான் சொன்னார் வெளிப்படுத்தல் 22 12, 11, 12 இந்த வசனங்களை எல்லாம் படிச்சு பாருங்க.
அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும்,
13, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும்,
பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்.
பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன்.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன்.
அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன்
அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது.
என்னோட கூட வருகிறது.
பாத்தீங்களா? அப்ப எல்லாரும் அந்த தண்டனை வாங்கல. ஆனா எவ்வளவு சொல்லியும் கேட்காம இந்த மாதிரி பண்ற ஆட்களுக்கு தான் தண்டனை கொடுக்க வர்றாரு. எவ்வளவு சொல்லியும் கேட்காம அசுத்தமா இருக்கிறவங்க, வேசித்தனம் பண்ணுகிறவங்க, விக்கிரக ஆராதனை செய்கிறவங்க, பொய்யர்கள் எல்லாரும் ரெண்டாம் அக்னி கடலுக்கு போவாங்க. வெளிப்படுத்தல் 21:8 படிப்போம். அதுல ஒரு கூட்டத்தார் எங்க போறாங்கன்னு பாருங்க.
பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும்
பயப்படுகிறவர்களும் பாருங்க, அவிசுவாசம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு அவிசுவாசம். விசுவாசத்துல முத வந்தாங்க, முத வந்து தைரியமா நின்னாங்க, பிறகு பயந்துகிட்டு இருக்கிறாரு. இயேசுவை சொல்ல பயம், இயேசுவுக்கு சாட்சியா வாழ பயம், சொந்தக்காரர்களை கண்டு பயம், ஊராரை கண்டு பயம், சாட்சி இல்லாம பயந்து ஒளித்து வாழ்வது, உயிரை கொடுக்க தயார் இல்ல, நிந்தையை அனுபவிக்க தயார் இல்ல. இப்படிப்பட்டவர்கள் பயப்படுகிறவர்கள், அவிசுவாசிகள், அருவருப்பானவர்கள், கொலைபாதகர்கள், விபச்சாரக்காரர்.
அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரரும் சூனியக்காரரும்
நல்லா கவனிச்சிடுங்க, நல்லா திருப்பி படிங்க அந்த வசனத்தை வீட்டுல. விபச்சாரக்காரர், சூனியக்காரர்,
விக்கிரகாராதனைக்காரரும்
விக்கிரக ஆராதனை செய்யாதங்க. விக்கிரக ஆராதனை செய்கிற கிறிஸ்தவர்கள் மனம் திரும்புங்க, அல்லாதவர்களும் மனம் திரும்புங்க. தேவன் எல்லாம் படைத்திருக்கிறார். படைத்ததை தொழுது கொள்ளாத, படைத்தவரை தொழுது கொள். விக்கிரக ஆராதனைக்காரர்கள், பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய
பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார்.
ஹல்லேலூயா.
மரித்து போயிருவாங்க. ரெண்டாவது ஆண்டவர் வந்து எழுப்பி நியாயம் தீர்த்து அக்னி கடல்ல போட்டுருவாரு. கொலைபாதகர்கள், இரத்த சாட்சிகளை கொன்னவங்க, இவங்களுக்கெல்லாம் எங்கன்னு தெரியுமா? நியாயம் தீர்த்து எழுப்பி நியாயம் தீர்த்து அக்னியும் கந்தமும் இருக்கிற கடல்ல போட்டுருவார். சதாகாலமும் இரவும் பகலும் வாதிக்கப்படுவார்கள். அதே போல மிருகத்தையும் சுருவத்தையும் முத்திரையும் வணங்கினவர்கள் எல்லாரும் விக்கிரகாராதனை செய்கிற எல்லாரும் எங்க கொண்டு போடுவாரு? அக்னியும் கந்தமும் இருக்கிற கடல்ல போடுவாரு. அங்க சதாகாலம் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. தேவையா? இன்னைக்கு இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை விட்டு நீங்க இயேசுவை பின்பற்ற உங்களுக்கு என்ன கஷ்டம்? அதனால என்ன உங்களுக்கு? அன்பான தெய்வ பிள்ளையே, அந்த மாதிரி இடத்துல போனா நீ திரும்பி வர முடியாது. இயேசுவை ஏற்றுக்கொண்டு வாழ்வதனால இன்னைக்கு உனக்கு இது கஷ்டம் பெருசுன்னு நினைக்காத. இந்த கஷ்டத்தை நீ தாங்கி விசுவாசத்துல பயம் இல்லாம உறுதியாயிரு. ஆண்டவர் இயேசு வரும்பொழுது நீ ஆளுகை செய்வாய், அவரோடு வாழ்வாய். அங்கே நித்திய மகிழ்ச்சி தலையின் மேல் இருக்கும், சஞ்சலம் தவிப்பும் ஓடி போகும். உலக ஆசீர்வாதம், உலக ஆசீர்வாதம், அது வேணாம் இது வேணும்னு, அது இல்லைன்னா சோர்ந்து அப்படியெல்லாம் பின்மாறாத. இன்மைக்கு மாத்திரம் நீ வாழ்வாயானால் பரிதபிக்கப்படப்படுவாய் என்று வேதம் சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 15 இன்மைக்காக மாத்திரம் கிறிஸ்துவை தேடாத, அற்புதத்துக்காக அலையாத, தீர்க்க தரிசனத்துக்காக அலையாத, இயேசுவுக்கு சாட்சியா நில்லு. துன்பத்தை அனுபவி, பாடுகள் கஷ்டங்களை அனுபவி, சந்தோஷப்படு. நரகத்துல போனா இதோட பயங்கரம். இது சாதாரண விஷயம், இது என்னக்கே இருக்காது, கொஞ்ச நாள் இருக்கும் போயிரும். ஒருவேளை ரத்த சாட்சியை செத்தியனால நீ நேர டைரக்டா பலிபீடத்தின் கீழ போய் இருப்ப. இயேசு கிறிஸ்து வரும்போது 1000 வருஷ அரசாட்சிக்கு நீ உயிரோடு எழுந்து வருவ. புரியுதா? அதனால தைரியமா இருங்க. தேவன்கிட்ட கேளுங்க, தேவனை எனக்கு அந்த பலனத்தார், அந்த கிருபையத்தார், என்னை காத்துக்கொள்ளும். நான் உமக்காக எந்த லெவல்ல நிக்கணும், அப்போஸ்தலர்கள் நின்னது போல நான் நிக்கணும். என் வாழ்க்கையில உமக்காக எந்த சோதனையில நான் நிக்கணும் தைரியமா, என் உயிர் போனால நிக்கணும், அந்த பலனை எனக்கு தார் உமக்காக அப்படின்னு கேளுங்க. ஜெபம் பண்ணுங்க. சும்மா எதையும் நினைச்சு கலங்கிட்டு இருக்காதுங்க. ஆண்டவர் இந்த பூமியில உங்களை கைவிட மாட்டார். சபைக்கு போகாம பின்மாறி போன எல்லாரும் திரும்புங்க. அறிக்கையிட்டு நீங்க தான் திரும்பணும். பயங்கரம் பிறகு. அதனாலதான் உங்களுக்கு இந்த செய்தி வருகிறது. இதை கேட்டு நீங்கள் அனைவரும் அதன்படி வாழுங்க. உங்க ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்க. ஆண்டவருக்கு அர்ப்பணிங்க. ஆண்டவருக்காக நில்லுங்க. பயந்து கொண்டு இருக்காத, தைரியமா இரு. ஆதி சபையார் எவ்வளவு தைரியமா செயல்பட்டார்கள். எத்தனையோ இரத்த சாட்சிகள் தைரியமா ஆண்டவருக்காக நின்றார்கள். அப்படி உன்னை நிலைநிறுத்த நீ ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணு. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக தேவனே, இந்த அருமையான வேளையிலும் இந்த செய்தி கேட்ட மக்களை ஆசீர்வதியும். ஆண்டவரை உமக்கென்று நிற்கக்கூடிய பலனை கொடும். பலன், உங்க பலன், பலத்தின் மேல் பலன் அடைவார்களாக, சுகத்தின் மேல் சுகம் அடைவார்களாக, பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்த அடைவார்களாக. தேவனே, இந்த ஜனங்கள் உம்மை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற உம்முடைய பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இந்த சத்தியத்தை கேட்டு மனம் திரும்பி அந்த வருகிற ஆண்டவரை தண்டனைக்கு யாரும் போகாம உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர கிருபை செய். இந்த வசனம் வெறும்பை திரும்பாதபடி செய்ய வேண்டியதெல்லாம் செய்து முடிப்பதாக. வசனத்தை கேட்ட எல்லார் மேல உங்க அபிஷேகம் இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். இந்த வசனம் 30 60 100 பலன் தரும்படி செய்வீராக. பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்வீராக. இந்த வசனம் எங்கெல்லாம் போகிறதோ அங்கெல்லாம் கேட்கிற மக்களை தொட்டு மனதை திறந்து இருளை மாற்றி ஆண்டவரை அவர்கள் உமக்கு முழுவதும் அர்ப்பணித்து உம்மை ஏற்றுக்கொண்டு வாழ, விக்கிரக ஆராதனைகளை விட்டுவிட, எல்லா காரியங்களையும் பழையவைகளை விட்டுவிட, பாரம்பரியத்தை விட்டுவிட, ஆண்டவரே இந்த உலகத்துல நியாயம் தீர்க்க வரும்போது குற்றமற்றவர்களாய் பரலோக ராஜ்யத்தில் இருக்கத்தக்கதாக வாழ கிருபை செய்வீராக. அநியாய அக்கிரமங்களுக்கெல்லாம் விலக்கிக்கார். நீர் இப்படி செய்வதற்கு நன்றி. எல்லா கனமகிமை புகழ் உமக்கே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சத்தியத்தை அறிந்தீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். God bless you. Amen.